நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதாக சொல்லி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா, மாணவர்களும் சரி வழக்கறிஞர்களும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நீட் தேர்வை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அதிரடி தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. நீட் தேர்வை முழுவதுமாக கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு தான் அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின முழு தகவலை தான் நாம் இதை பற்றியில பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. உச்சநீதிமன்றம் ஏன் நீட் தேர்வை முழுவதுமாக வந்து தடை செய்யலை, கேன்சல் பண்ணல அப்படின்ற விஷயத்த முழு விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். சமீபத்தில் நடந்த நீட் தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீட் தேர்வை எழுதியிருந்தாங்க. இதுல அதிர்ச்சி மூட்டும் விதத்துல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா முழு மதிப்பெண்கள் வந்து பெற்றிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம இதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி மூட்டும் பல சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் வந்து நடந்தது. அதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காசு கொடுத்து நீட் தேர்வு வந்து அந்த வினாத்தாள் வந்து ஆல்ரெடி ஒரு நாள் முன்னதாக வெளியே வந்தது. இதை வந்து வாங்கி எல்லாரும் படிச்சுட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் வந்து பணங்கள் வந்து பரிமாறுது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, கல்வித்துறை சார்ந்தவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, அரசியல் ரீதியாக இருக்கும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து வெளிவந்துகிட்டே இருந்து ஒவ்வொரு விஷயமா வந்துகிட்டே இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையோட பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு வந்து தவறான முறையில பயன்படுத்தி மாணவர் சேர்க்கையில சேர்ந்த மாணவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பேரை வந்து பாட்னால வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரியிலிருந்து ஒரு 3 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. இப்படிதான் வந்து கைது நடவடிக்கை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை முழுவதுமாக முடிக்கப்படவில்லை. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல மாணவர்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த நீட் தேர்வு எக்ஸாமே வந்து கேன்சல் பண்ணணும், புதுசா வந்து நீட் தேர்வு எக்ஸாமை வைக்கணும் அப்படின்னு வந்து மாணவர்கள் வந்து கோரிக்கையா இருந்துச்சு. ஸோ மாணவர்கள் கொடுத்த இந்த புகாரின் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்துச்சு. ஸோ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த நீட் தேர்வு எக்ஸாமை வந்து முழுவதுமா வந்து கேன்சல் பண்ண முடியாது, கண்டிப்பா அது நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு முக்கிய காரணம். அவங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த கேஸுக்கான முழு விவரமும் முழுசா வந்து இன்னும் நமக்கு கிடைக்கல. இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, கேன்சல் பண்ணக்கூடிய அளவுக்கு இதுல என்ன விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நீங்க தெளிவுபடுத்தணும் அப்படின்னு தான் வந்து வழக்கறிஞர்களுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட முழு விவரமும் கிடைக்கணும். அப்போ எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது தேர்வு நடந்து முடிஞ்சாச்சு, அதில் ஃபெயில் ஆனவங்கெல்லாம் நம்ம விட்டுடலாம். ஸோ பாஸ் ஆகி மருத்துவ கல்லூரியில சேர்ந்துருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,08,000 பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள வரைக்கும் மறுபடியும் எக்ஸாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் வந்து கண்டிப்பாக முடியாது அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. அந்த நீட் தேர்வு சம்பந்தமா இதில் நடந்த குளறுபடிகள் சம்பந்தமா முழுமையான விசாரணை நடைபெற்று முழுமையான தகவல் கிடைக்கணும். இதை கேன்சல் பண்ணக்கூடிய விதத்துல இதுல வந்து பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்றது தெளிவுபடுத்தினா மட்டும்தான் அதை பத்தின, அதாவது தேர்வை கேன்சல் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கே நாம போக முடியும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்வை கண்டிப்பா கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு தீர்த்து சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியில இது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்ன இது, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளோ குளறுபடி பண்ணி இந்த எக்ஸாமை நடத்தி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடா வந்து போயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிதான் மாணவர் சமுதாயம் வந்து கண்டிப்பா சொல்றாங்க. எல்லாருமே வந்து கரெக்டா போயிருக்க வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா யாரோ தகுதி இல்லாத சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ படிப்பு வந்து போயிருப்பாங்க. அவங்க கையால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மருத்துவம் அளிக்கும் போது பெரிய உயிரிழப்புகள் நடக்க வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு தான் மாணவர்கள் கோரிக்கையா இருக்கு. சரியான முறையில இல்லாத ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி மருத்துவர் ஆக முடியும்? கண்டிப்பா அது மாதிரி ஆகக்கூடாது. 100ல ஒருத்தர் போனா கூட அது தப்பு தானே அப்படின்னு தான் மாணவ சமுதாயம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இது சம்பந்தமான முழு விவரமும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பா அது விவாதத்தின் அடிப்படையில கண்டிப்பா இதை வந்து கேன்சல் பண்ண கூடும் அப்படின்ற விதத்துல மாணவர்கள் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீட் தேர்வை கேன்சல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மாணவர்களுக்கு நாம எந்த விதத்துல சப்போர்ட்டா இருக்கணும், மாணவர்கள் வந்து எடுக்கிற இந்த முயற்சியெல்லாம் நல்லதா, அவங்க வந்து கண்டிப்பா போராடுற முறை சரியான முறையா, இது வந்து கோர்ட்டு சொல்லியிருக்கிற இந்த முடிவு சரியான முடிவா அப்படின்றத மக்கள் கருத்தா நீங்களும் சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் கமெண்ட்ஸ் பண்ண சொல்றேன். ஸோ இந்த பதிவு கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சிடும் நீட் தேர்வு சம்பந்தமான இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ கஷ்டப்பட்டு படிச்சு வர ஏழை கொடுத்துருக்க மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு வராங்க. ஆனா இது மாதிரியான முறைகேடால பணம் இருக்கிறவங்களுக்கு வந்து காசு கொடுத்து ஈஸியா போயிடுறாங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றதான் இந்த நீட் தேர்வான பிரச்சனையாவே இருக்கு. ஸோ தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநில அரசுகள் வந்து பாத்தீங்கன்னா நீட் தேர்வை முழுசா கேன்சல் பண்ணணும், நீட் தேர்வுன்னு ஒண்ணு வேணாம், மாநில அரசு கிட்ட அதை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.